ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே KSV சிவாகம பாடசாலை வழங்கும் தினம் ஒரு தேவதை சிந்தனையில் நாம் வேந்தன் என்கிற ஒரு வயல் சார்ந்த பகுதியிலே வணங்கப்படுகிற தேவதையை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதில் இந்த வேந்தன்னா 6 பொருள் இருக்குது. அதில் ஒவ்வொரு பொருளாக சிந்திச்சுன்னு வரோம். அதில் இந்த பிரிவில் இந்த பதிவில் arasan அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிறோம். பொதுவாக தமிழர்கள், தொல் தமிழர்கள் அரசனை இறைவன் என்று வணங்கினார்கள். நேரடியாக பார்த்தான். இப்போ கடவுள் அப்படின்னு தனியாக ஒரு உருவமோ ஒரு விஷயமெல்லாம் வச்சுக்கல. அந்த பகுதியை ஆளக்கூடிய மன்னனை அந்த பகுதியில் வாழும் மக்கள் கடவுள் என்றார்கள். அதில் கருதெல்லாம் இல்லை, கடவுளே வந்து அரசன்தான். ஏன் அப்படின்னா அந்த arasan நினைத்தால் ஒரு மனிதனை அழித்து விடலாம். அருவாளை வச்சு ஏதோ ஒரு மரண தண்டனை கொடுக்கலாம், அதனால் அழிக்க அவனுக்கு முடியும். arasan நினைத்தால் ஒரு மனிதனுக்கு சகலவிதமான செல்வங்களையும் வாரி வணங்கி வாழ வைக்கலாம். அப்போது arasan நினைத்தால் ஒரு வியாதி வருதுன்னா பல மருத்துவர்களை கொடுத்து அதை சரி பண்ணலாம். மானுடர்களுக்கு ஏற்படுகிற துன்பங்களை நீக்கலாம். அப்போது arasan தான் மக்களை காக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு வேலையை செய்து மலர்த்தரை உலகத்து அப்படிம்பார் வள்ளுவர். சொல்லும்போது அரசனை சொல்கிற பொழுது மக்களுக்கு எல்லாம் உயிரை போன்றவன் arasan சொல்றார். இப்போ உயிர் தான் உடம்பு வாழும், அந்த மாதிரி எல்லாம். அதே மாதிரி இறைவன் அப்படிங்கிற சொல்லு அரசனையும் குறிக்கும், இறைவனையும் குறிக்கும். இறைவன்னா கோயிலில் கும்பிட்ற சாமின்னு அர்த்தம், இறைவன்னா ராஜான்னு அர்த்தம். இப்போ இந்த அரசனையே கடவுளாக கும்பிட்டா, அது எப்படி கும்பிட்டா அப்படின்னா வாழும்போது கும்பிடுறது அந்த மாதிரி ஒரு வழிபாடு இருந்திருக்கு. இறந்த பிறகு வணங்குவது அந்த மாதிரி ஒரு வழிபாடு இருந்திருக்கு. அந்த இறந்த பிறகு வழிபாடு செய்கிறத தான் பள்ளிப்படை கோயில்னு சொல்லுவாள். ஒரு ராஜா இறந்துட்டார் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுவான். அந்த கோயில் கட்டி அதை சாமி வச்சு அதுக்கு பூஜையெல்லாம் நடக்கும். அதுவே கோயிலாகிடும். அது பேர் பள்ளிப்படை கோயில்னு பேர். அது மாதிரி கும்பிட்ருக்கான். வாழும்போது கடவுளாக கும்பிட்ருக்கான். அதனால் இப்போ அரசனுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தான் விழாலாம் நடக்கும். பெரிய பெரிய விழாலாம் நடத்தியிருக்கா. ஊரில் ஒரு குழந்தை பிறந்தால் அரசனுக்கு வாரிசு உருவானா மிகப்பெரிய விழாவை கொண்டாடுவாங்க. அதெல்லாம் தமிழர்களுடைய பரம்பரை வழக்கம். அது இன்றைய வரைக்கும் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சதபிஷகா நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் ராஜராஜ சோழனுக்கு மிகச்சிறப்பாக அதை கொண்டாடுறான். அந்த மன்னனுடைய நட்சத்திரம் இன்று வரை கொண்டாடப்படுகிறது. அது மாதிரி சில விஷயங்களை பாரம்பரியமாகவே வச்சிருக்கான். அதனால் அரசனை கடவுளாக வணங்கினார்கள். அந்த அரசர்கள் தான் வாழும்போது மட்டுமல்லாமல் இறந்த பிறகும் அவர்களுக்கு நன்மை செய்வதாக மக்கள் கருதினார்கள், அவர்கள் செய்தார்கள். இறந்த பின்னும் சொப்பனத்தில் வந்தோ ஆபத்து அறிவிச்சோ நல்லது பண்ணியிருக்கா. அந்த மாதிரி கோயில்கள் ராஜசோழீஸ்வர சுவாமின்னு சுவாமி பேர் இருக்கு. ராஜன்னா அரசன் அர்த்தம். அந்த அரசனை பள்ளிப்படை கோயில் வச்சுருக்கா. ராஜசோழீஸ்வரன் நிறைய இடங்களில் சாமி இருக்குது. வேறுபடுத்தி காட்டுவதற்காக. சோழீஸ்வரன்னா சோழ மன்னர்களாலே கட்டப்பட்ட இறைவனுக்கு கட்டப்பட்ட ஆலயம். முன்னாடி ராஜாங்கிற சப்தம் சேர்த்தா அந்த ராஜாவினுடைய பள்ளிப்படை கோயில். இதை வந்து ஒரு அடையாளமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். தஞ்சை மாவட்டத்தில் நிறையா கோயில்கள் இருக்குது சோழீஸ்வர கோயில்னு. அந்த கோயில்களை நாம் வணங்குறோம். அது சரி, இந்த அரசனாக இருக்கக்கூடிய சுவாமியை வணங்கினா என்ன பலன் அப்படின்னா, எப்பொழுதுமே நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணால் தள்ளி தள்ளி போகும். பல வருஷமாக பிரார்த்தனை பண்ணியிருப்போம், காரியமே நடக்காது. ஆனால் இந்த மாதிரி பள்ளிப்படை கோயில்களில் போய் நாம் தரிசனம் பண்ணணும், உடனடியாக பலன், உடனடியாக அந்த பலனை நாம் அனுபவிக்க முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.